அன்பான நேயர்களுக்கு வணக்கம். நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி குரு பகவானே, விநாயகர் பகவானே, வீரனாரப்பா போற்றி என்று பொதுவான ராசி பலனுக்குள்ளே நல்லதொரு கருத்துக்களையும் அற்புதமான யோக பலன்களையும் எடுத்துச் சொல்கிறேன். விருச்சிக ராசி நேயர்களுக்கு தை மாத ராசி பலன் 14/1/2025 செவ்வாய்க்கிழமையில் தை மாதம் என்பது பிறக்கின்றது. இந்த மாதங்களிலே தை மாதங்களிலே உங்களுக்கு மிகவும் அற்புதமாக பிறக்கப் போகின்ற இந்த மாதங்களிலே உங்களுக்கு 8, 11 என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் இரண்டாம் இடத்திலேயே, செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடியவர் திரிகோணத்திலேயே பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே விருச்சிக ராசி என்பது இது ஒரு ஸ்திரராசி, நீர் ராசி, காலபுருஷ தத்துவத்தின் 8வது இடத்திலேயே அமையப்பெற்ற ராசி நேர்களுக்கு தை மாதங்களிலே விருச்சிக ராசி நேர்களுக்கு மிகவும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதம் இந்த தை மாதம் என்பது. 14/1/2025 செவ்வாய்க்கிழமை தன்னுடைய ராசிநாதனுடைய நாளிலே பிறக்கின்ற மாதம் என்பது பௌர்ணமி திதியிலேயே பிறக்கின்றது. ராசி என்பது உங்களுக்கு 8ஆம் இடத்திலேயே அமையப்பெற்று சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்திலே, குரு பகவான் நட்சத்திரத்திலேயும், கரணம் பவகரணத்திலேயும், யோகம் என்பது வைதிரிக யோக தேவதை அதிதியாக வலம் வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு முயற்சி சாணத்திலேயே உங்களுடைய 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அமையப்பெற்று சூரியனுடைய பார்வை என்பது சூரியனும் செவ்வாயும் ராசியும் ராசி அதிபதியும் 10ஆம் இடத்ததிபதியும் ஒன்று ஒன்று பார்வை பெறுகின்றது என்பது இந்த தை மாதம் பிறக்கின்றது. விருச்சிக ராசி என்பது ஒரு மிகவும் துப்பறியும் துறைகளிலே, தொழில்களிலே, வேலைகளிலே மிகவும் நிபுணத்துவம் பெற்ற ராசி என்று சொல்லக்கூடியது. அறிவுத்திறன் படைத்த அற்புதமான யோக பலன்களை பெறுகின்ற ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தின் 8வது ராசியாக இருந்தாலும் ஒரு சில ஆரம்பம் என்பது தடை தாமதத்திற்கு பிறகு அற்புதமான யோக பலன்களை தெளிவாகவும் சிந்தித்து பயன்பெறக்கூடிய ஒரு யோக ராசி என்று சொல்லக்கூடிய இந்த ராசியிலே பிறந்த நேர்களுக்கு 10ஆம் இடத்ததிபதி முயற்சி சாணத்திலிருந்து திரிகோணத்தை பார்க்கின்ற பொழுது தொழில் வேலைகளிலே அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது விருச்சிக ராசி நேர்களுக்கு இந்த தை மாதம் பிறக்கப் போகின்றது. உங்களுடைய 4ஆம் இடத்திலேயே சுக்கிர பகவானும் சனி பகவானும் 4ஆம் இடத்ததிபதியும் 7ஆம் இடத்ததிபதி 12ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் 10ஆம் இடத்திலே தொழில் காரகன் என்று சொல்லக்கூடியவரும் 4ஆம் இடம் வீடு வாகனம் சொத்து சுகங்களை குறிக்கக்கூடிய சனி பகவான் சுக்கிர பகவான் 7ஆம் இடம் 7 4 என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடியவர் 10ஆம் இடத்தில் பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு வேலை தொழில்களிலே இடமாற்றங்கள் செல்லக்கூடியதும் வீடு வாகனங்களிலே வாங்கக்கூடியதற்கும் கொடுக்கக்கூடியதற்கும் விற்கக்கூடியதற்கும் நல்லதொரு மாற்றத்தை இந்த தை பிறந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பெரியோர்கள் சொல்லிற்கு இணங்க அற்புதமான யோக பலன்களை விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த தை மாதம் என்பது கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது 4ஆம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே 7ஆம் இடத்ததிபதி சுக்கிர பகவான் பலம் பெற்று 4ஆம் இடத்ததிபதியுடன் 10ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு வெளியூர்களிலே வரன் அமையாதவர்களுக்கு வரன் அமையக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடத்ததிபதியாகவும் களத்திர காரகனாகவும் இருவரும் ஒருவரே அமைந்து சனி பகவானுடன் சேர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே வரன் அமையாதவர்களுக்கு தொழில் அமையாதவர்களுக்கு தொழில் அமையக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றங்களையும் 10ஆம் இடத்ததிபதி முயற்சி சாணத்திலே இருந்து உங்களுடைய 9ஆம் இடத்தை திரிகோணத்தையும் ராசிநாதனும் செவ்வாயும் சூரியனும் ஒன்றுக்கொன்று பார்வை பெறுகின்ற அமைப்பு என்பது நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலன்களை பெறப்போகின்ற மாதம் என்பது விருச்சிக ராசியாக இருக்கின்றது. விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடத்திலே 2 5 கூடையவர் திரிகோணாதிபதியும் 2ஆம் இடத்ததிபதியும் பணபர சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் புத்திரக்காரகன் தனக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் ராசியை பலப்படுத்துகின்ற அமைப்பு என்பதும் அவர் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே திரிகோணாதிபதி நட்சத்திரத்திலே திரிகோணாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே மறைந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு குடுக்கல் வாங்கல்களிலே கிடைக்காத சொத்து சுகங்கள் சேரக்கூடிய ஒரு சில அமைப்பு வம்பு வழக்குகளாக இருந்து சட்ட சிக்கல்களாக இருந்தாலும் அதிலே நல்லதொரு நிபுணத்துவம் பெற்று அதிலே சுபபோகமான யோக பலன்களை குடும்பம் ஸ்தானங்கள் பலமாக இருக்கின்றது. அஷ்டமாதிபதி லாபாதிபதியும் திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் சந்திரனும் புதனும் பார்த்து இந்த மாதம் பிறக்கின்றது. அது மட்டுமல்லாது வளர்ப்பிறை திதியிலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்ற காரணம் என்பது எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயிக்கின்றது. சுகஸ்தானத்திலேயே சுக்கிரனும் சனி பகவானும் அமையப்பெற்று தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் தகப்பனார்களால் உயர்ந்த யோகங்களை பெறப்போகின்ற ஒரு ராசி விருச்சிக ராசியாக இருக்கின்றது. விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்ததிபதி முயற்சி சாணத்திலே இருந்து 9ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தகப்பனால் ஒரு சிலருக்கு சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடியது. தகப்பனால் உயர்ந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் கவர்மெண்ட் உத்தியோகங்களிலே இருக்கின்றவர்களுக்கும் 10ஆம் இடத்ததிபதி முயற்சி ஸ்தானத்திலிருந்து திரிகோணத்தை பார்க்கின்ற பொழுது குழந்தைகளுக்கு சொத்து சுகங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. அந்நிய தேசங்கள் வெளியூர் வெளிநாடு ஊர்களை விட்டு வெளியூர் பிரயாணங்கள் செல்லக்கூடிய ஒரு சில மாற்றங்கள். சரராசியிலே சரராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் சரராசியிலே சூரிய பகவான் சிரராசி அதிபதி இருந்து பார்க்கின்ற பொழுது நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயிக்கின்றது. 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது சகோதர ஸ்தானம், முயற்சிக்கு ஸ்தானம், எடுக்கின்ற காரியங்கள் ஜெயமாகின்ற ஒரு ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது எழுத்துத்துறைகளை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள். இது ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய சூரிய அரசு கிரகம் என்று சொல்லக்கூடியவர் திரிகோணத்திலே செவ்வாயும் சூரியனும் பார்க்கின்றது. உங்களுக்கு செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்ததிபதியும் 10ஆம் இடம் 6 10 என்பது தொடர்பு பெற்று சரராசியிலே இருக்கின்ற காரணத்தினாலே இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வாக்குக்கு இந்த மாதம் என்பது உங்களுக்கு அற்புதமான வழி பிறக்கப் போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. கலத்திரக்காரகனும் உங்களுக்கு 4ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே வீடு, வாகனம், சொத்து சுகங்கள், இது ஒரு காற்று ராசி. வெளியூர் வெளிநாடு சென்று பணம் ஈட்டுகின்றதற்கு தொழில் செய்கின்ற வியாபார ஸ்தலங்களிலே இருக்கின்றவர்களுக்கு இந்த தை மாதம் என்பது மிகவும் சிறப்பான நல்லதொரு அந்தஸ்துகளையும் யோக பலன்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதம். பஞ்சமசானத்திலே ராகு பகவான் இருக்கின்றது என்பது உங்களுடைய லாபசானத்தை பார்க்கின்ற பொழுது பஞ்சமசானத்திலே ராகு பகவான் இருக்கின்றது. குழந்தைகள் இரவு நேரங்களிலே செல்கின்றவர்கள் சற்று கவனமாக இருக்கக்கூடியதும், நீர் சம்பந்தப்பட்ட துறைகளிலே குழந்தைகள் செல்லும்போது மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கக்கூடிய ஒரு மாதம் என்பதும், ராகு பகவான் விருச்சிக ராசிக்கு யோகத்தை கொடுக்கின்றவர் இல்லாதவராக இருந்தாலும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட இடங்களிலே சற்று பெற்றோர்களாகிய விருச்சிக ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் குழந்தைகளை கவனமாக கையாளக்கூடிய ஒரு மாதம் என்பதும், 5ஆம் இடத்ததிபதி உங்களுக்கு 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பலப்படுத்துகின்ற பொழுது ராசி வலுவாகின்றது, முயற்சி சாணங்கள் சித்தியாகின்றது. 12ஆம் இடம் குருவின் பார்வை என்பது ராசியை பார்க்கின்றது மட்டுமல்லாது 12ஆம் இடத்ததிபதி உங்களுக்கு 4ஆம் இடத்திலே இருக்கின்றது. இந்த 4ஆம் இடம் வீடு, வாகன, சொத்து சுகங்களிலே அற்புதமான யோக பலன்களை பெறுகின்ற ஒரு மாதம் மட்டுமல்லாது 11ஆம் இடத்திலே கேது பகவான் இருக்கின்றது. கேதுவை குரு பகவான் பார்க்கின்றது என்பது கேல யோகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான பொருளாதாரத்திலே ஒரு உயர்வுகளையும் அந்தஸ்துகளையும் பெறப்போகின்ற ஒரு மாதம் என்பது இந்த தை மாதமாக இருக்கின்றது. விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் பற்பல யோக பலன்களை தாங்கி இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. கேந்திர ஸ்தானங்களிலே சுக்கிர பகவான், சனி பகவான் பலம் பெற்று 10ஆம் இடத்தை பார்க்கின்றதும், 9ஆம் இடத்ததிபதி 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு சட்ட சிக்கல்கள், வாக்கு ஸ்தானங்களிலே வம்பு வழக்கு குடும்பங்களிலே இருந்தவர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கிறது என்று சொல்லக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு பௌர்ணமி திதியில் பிறக்கப் போகின்ற இந்த மாதம் என்பது மிகவும் யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு அமையப் போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்றது. தகப்பனார்களால் அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்றது. 2ஆம் இடம் பலமாக இருக்கின்றது. புத்தி கூர்மைகள், உயர்ந்த அந்தஸ்து, வெகுமதிகள் கிடைக்கப் போகின்றது. 10ஆம் இடத்ததிபதி சூரிய பகவான் முயற்சி சாணத்திலே இருந்து உங்களுடைய திரிகோண 9வது ஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது தகப்பனால் அந்தஸ்து கௌரவங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. ஆரோக்கியத்தில் நல்லதொரு உயர்ந்த யோகத்தை பெறுகின்றது. 9ஆம் இடம் அந்தஸ்து, உயர்ந்த அந்தஸ்து என்று சொல்லக்கூடிய மதிப்பு மரியாதைகள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதம் என்பது தை மாதங்களிலே தகப்பனால் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. கணவன் மனைவிகளுக்குள்ளே அன்பு ஆதரவுகள், கல்யாணம் நடக்காதவங்களுக்கு கல்யாண சுபபோகமான வரன் கிடைக்காதவர்களுக்கு புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கும் புத்திரபாக்கியம் கிடைக்கப் பெறுகின்றது. 5ஆம் இடத்ததிபதி ராசியை பார்க்கின்ற காரணத்தினாலே புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு முயற்சி சாணத்தை பார்க்கின்றது மட்டுமல்லாது அவருடைய உங்களுடைய பார்வை 11ஆம் இடத்தையும் பார்க்கின்றது. தனக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் சகலவிதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது குருவின் பார்வை சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலே செல்கின்றதும், ராசிநாதனும் உங்களுக்கு விருச்சிக ராசி அதிபதி குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே புனர்பூசம் 4ஆம் பாதத்திலே இந்த மாதம் செல்லப் போகின்றது. மட்டுமல்லாது 3ஆம் பாதம் மிதுன ராசியிலேயே மார்ச் 22ஆம் தேதியில் செல்ல, ஜனவரி 22ஆம் தேதி செவ்வாய் பகவான் புனர்பூசம் 3ஆம் பாதத்திலும் 2ஆம் பாதத்திலும் செல்லப் போகின்றது என்பது இந்த மாதம் முழுக்க உங்களுடைய ராசிநாதன் பலமாக இருக்கப் போகின்ற அமைப்பு என்பது தை மாதத்திலே நடைபெறுகின்ற காரணத்தினாலே சகலவிதமான யோக பலன்களை ராசிநாதன் ஆறுக்குடையவராகவும் 10ஆம் இடத்ததிபதி சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய 6 10 தொடர்புகள் சரராசியிலே இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வுகள், சம்பள உயர்வுகள், கவர்மெண்ட் உத்தியோகங்களாக இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்து நாட்டிற்கு வருகின்றதற்கும் நல்லதொரு மாற்றங்களை குருவின் பார்வையும் சூரிய பகவானுடைய பார்வை செவ்வாயும், செவ்வாய் பகவானுடைய பார்வை சூரியன் மேலே விழுகின்றதும் அற்புதமான
விருச்சிக ராசி நேயர்களுக்கு பலவிதமான யோக பலன்களை தாங்கி இந்த தை மாதம் என்பது பிறக்கின்ற மாதங்களிலே அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது நேயர்களே. நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.